மயிலாடுதுறை நகரில் உள்ள ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் வருகின்ற பதினொன்றாம் தேதி நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு புனித நீர் மாயூரநாதர் கோவில் யானை மீது எடுத்துச் செல்லப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை டவுன் இரண்டாம் நம்பர் புதுத்தெருவில் ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இவ்வாலயத்தில் ஸ்ரீ மகா காளியம்மன் பதினாறு கைகளில் ஆயுதங்கள் ஏந்தி சுவற்றில் தத்ரூப உருவமாக வரைபடமாக வரைந்து பொதுமக்கள் வணங்கி வருகின்றனர். பழமையான இக்கோவில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் தேதி கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தரைத்தளம் கருங்கல்லால் அமைக்கப்பட்டு பழமை மாறாமல் புனரமைப்பு செய்யப்பட்டு வருகின்ற பதினொன்றாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு கடந்த ஏழாம் தேதி கணபதி ஹோமத்துடன் விழா துவங்கி காவிரியாற்றிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு மாயூரநாதர் ஆலயத்திலிருந்து புனித நீர் அடங்கிய கடம் மாயூரநாதர் கோவில் யானை அபயாம்பிகை மேல் ஏற்றியும் கோபுர கலசம் வீதி உலாவாக மேளதாள வாத்தியங்கள் முழங்க பச்சை காளி பவளக்காளி ஆட்டத்துடன் கோவிலை வந்தடைந்தது. தொடர்ந்து அங்கு யானை அபயாம்பிகைக்கு கஜபூஜை செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைத்து யாகசாலை பூஜைகள் துவங்கி பதினொன்றாம் தேதி காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று காலை பத்திலிருந்து பதினோரு மணிக்குள் கும்பாபிஷேக பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.